Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து Egg Cutlet எப்படி பண்ணுறதுதான் பார்க்க போகிறோம். முட்டை கட்லெட் எப்படி பண்ணுறதுதான் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா வந்து இப்போ லீவ் விட்டாங்க பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ஸ்நாக்ஸ்ன்னு நச நசம்பாங்க. இந்த மாதிரி நம்ம டக்குன்னு வீட்டில் இருக்க முட்டை, உருளைக்கிழங்கு, ப்ரெட்டு மட்டும் இருந்தால் கூட இன்றைக்கி வந்து நம்ம எப்படி டக்குன்னு பண்ணலான்னு இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்சு உருளைக்கிழங்கு வந்து இப்போ நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக லைட்டாக சூடாக இருக்குன்னு தான் நான் கரண்டியை வச்சு ஃபஸ்ட்டு மசிச்சு விடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து இதில் என்ன பண்ணணும்னா வந்து நான் ஒரு பல்லாரி வெங்காயம் நல்லா பெருசாக ஒரு பல்லாரி வெங்காயம் எடுத்து அதை நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது ஒரு பல்லாரி வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் வந்து அதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். இப்போது கொத்தமல்லி தழை சேர்த்ததுக்கப்புறம் அதுலேயே வந்து பொடுசாக கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கிறேன். ஏன் வந்து நான் பூண்டு வந்து கட் பண்ணி இப்போ பொடுசாக கூட கட் பண்ணி சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து எதுக்காக பசங்கள்லாம் வந்து பொடுசாக கட் பண்ணால் வாயில் பட்டால் சாப்பிட மாட்டாங்களோ என்னமோன்னு நல்லா கேரட் துருவோம்ல அதை துருவி சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து துருவுன இஞ்சி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்தாலும் இது எதுக்காக சேர்த்துனா உருளைக்கிழங்கு முட்டை ரெண்டுமே வாய்வுங்கிறதுனால நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் திரும்பவும் நல்லா பிசைஞ்சு விடுங்க. இப்போது இதுலேயே வந்து நான் அரை ஸ்பூன் சும்மா கொஞ்சோண்டு ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறேன். பசங்க சாப்பிடுவாங்க, நான் கொஞ்சோண்டு தான் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை மிளகாய் சேர்க்கல, குழந்தைங்க வாயில் பட்டா சாப்பிட மாட்டாங்கன்னா. நீங்கள் பெரியவங்களா இருந்தீங்கன்னா பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் மல்லி பவுடர் சேர்க்குறேன். இப்போது அதுலேயே வந்து கொஞ்சோண்டு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் வந்து சக்தி கரம் மசாலா தான் சேர்ப்பேன். நான் எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து சக்தியில் தான் யூஸ் பண்ணுவேன். கரம் மசாலா மட்டும் கொஞ்சோண்டு தூக்கலாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போது மசாலா தூள்லாம் போட்டதுக்கப்புறம் இன்னொரு தடவை நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இப்போது இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நான் வேக வச்ச முட்டை எடுத்திருக்கேன். வேக வச்ச முட்டையை வந்து நான் இப்போ ரெண்டு ரெண்டாக அப்படியே கட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வேணுன்னா கூட அப்படியே முழு முட்டையை கூட போடலாம்.
இந்த மாதிரி எல்லா முட்டையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அடுத்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அந்த பவுலில் வந்து ஒரு முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போது முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுருங்க. மஞ்சக்கரு வெள்ளைக்கரு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு பிசைஞ்ச ஒரு சைடு பிரெட் கிராம்ஸ் இருக்குல்ல, பிரெட் கிராம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நான் சாதாரணமாக கடையில் நம்ம வாங்குவோம்ல, அந்த ப்ரெட்டு தான் வந்து மிக்சி ஜாரில் எடுத்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து வந்து முட்டையை பீட் பண்ணி வச்சுருக்கேன். முட்டை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம செஞ்சு வைக்கிறதுக்காக ஒரு பிளேட் நடுவில் வச்சுருக்கேன். இப்போ வந்து என்ன பண்ணுன்னா வந்து உருளைக்கிழங்கு நம்ம மசிச்சு வச்சோம்ல, அந்த உருளைக்கிழங்கு வந்து இப்படி உள்ளங்கையில் தட்டிக்கோங்க. தட்டிட்டு ஒரு முட்டை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அது மேலேயே வந்து திரும்ப உருளைக்கிழங்கு ஃபில்லிங் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு உங்களுக்கு பின்னாடி நிறையா இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எடுத்துடலாம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம் எல்லா முட்டையும். இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம முட்டை இது அடித்து இது பண்ணி வச்சிருந்தோம்ல, அதை வந்து சும்மா இப்படி திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. இது மாதிரி பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த இதை எடுத்து நம்ம பிரெட் கிராம்ஸ் வச்சுருந்தோம்ல, பாருங்கள் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பிரெட் கிராம்ஸ் வச்சுருந்தோம்ல, இதில் சேர்த்து இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி ஒரு தனி பிளேட்டில் வச்சு எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போது அது ஒரு சைடு பண்ணிகிட்டே இருக்கும்போது இன்னொரு சைடு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, பெருசாக வச்சிட வேண்டாம். நம்ம வந்து எண்ணெய் வந்து பாதி ஹீட் ஆகும் போதே அதை எடுத்து சேர்த்துடணும். ஏன்னா வந்து நம்ம பிரெட் கிராம் சேர்த்ததுனால வந்து நான் தோல் நீக்கிலாம் சேர்க்கல. ப்ரெட்டை நான் அப்படியே தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிருக்கேன். ஒரு சிலர் அந்த ப்ரெட்டில் சுற்றி இருக்க தோல் எடுத்துருவாங்க. நான் அதெல்லாம் ஒன்றும் எடுக்கலை. ப்ரெட்டுங்கிறது சாதாரணமாகவே எண்ணெயில் போட்டால் கருக ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க ஸ்டவ்வு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு எண்ணெய் பாதி காஞ்சோடனேயே வந்து நீங்கள் போட்டுருங்க. ஃபுல்லாக எண்ணெய் காயணும்னு இல்லை. அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். முட்டை வந்து நான் வேக வைக்கும் போதே அதில் உப்பு சேர்த்து வேக வச்சுட்டேன். அதனால தான் முட்டைக்கு நான் உப்பு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உருளைக்கிழங்கு மட்டும் வேக வைக்கும் போது உப்பு சேர்க்காம பிசையும் போது உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எண்ணெய் பாதி ஹீட் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம் ஒன்று ஒன்றா எடுத்து.
இப்போது அதே மாதிரி லைட்டாக திருப்பி விடுங்க. பாருங்கள், அப்பயே லைட்டாக கருக ஆரம்பிக்குது பாருங்கள். அதனால தான் வந்து ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இல்லை முடிஞ்சால் சிம்மில் கூட வச்சுக்கோங்க. இப்போது நம்ம பிரெட் கட்லெட் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். இப்போது இன்னொரு செட்டு போட்டுட்ருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய பாத்திரமாக இருந்தால் நீங்கள் மொத்தமாக கூட போட்டு முடிச்சிடலாம். இப்போது நம்மளோட பிரெட் கட்லெட் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். Thank you.